ராமேஸ்வர தீவை இந்திய நிலப்பரப்போடு இணைக்கும் நூற்றாண்டு கடந்து நிற்கும் பாம்பன் ரயில் பாலம் அதன் உறுதித்தன்மையை இழந்ததால் கடந்த 2022ஆம் ஆண்டு டிசம்பர் மாதத்துடன் பாம்பன் பாலம் வழியாக செல்லும் அனைத்து ரயில் சேவைகளும் நிறுத்தப்பட்டது. இதையடுத்து 550 கோடி மதிப்பில் பழைய பாம்பன் ரயில் பாலம் அருகே இந்தியாவின் முதல் செங்குத்து தூக்கு பாலம் அமைக்கப்பட்டு கடந்த 6ஆம் தேதி பிரதமர் அவர்களால் திறந்து வைக்கப்பட்டது. இந்த புதிய பாலத்தின் சிறப்பு என்ன, பழைய பாலம் அகற்றப்படுமா என்பதை பற்றி முழுமையாக இந்த பதிவில் காண்போம். 1919ஆம் ஆண்டு இந்திய நிலப்பரப்போடு ராமேஸ்வர தீவை இணைக்கும் வகையில் பாம்பனுக்கும் மண்டபத்திற்கும் இடையே கடலில் ரயில் பாலம் கட்ட ஆங்கிலேய அரசு முடிவு செய்தது. இங்கிலாந்தின் தோர்னஃபி ஆன் டீஸின் ஹெட்ரைசன் ரூகோ லிமிடெட் என்ற நிறுவனம் மூலம் 2 ஆண்டுகளில் பாலத்தை கட்டி முடித்தனர். 143 தூண்களை கொண்டு உருவாக்கப்பட்டுள்ள இந்த பாலம் கடல் மட்டத்திலிருந்து 12.5 மீட்டர் உயரத்திலும் 2.5 கிலோமீட்டர் நீளத்திலும் அமைந்துள்ளது. மேலும் பாலத்தின் நடுவே கப்பல்கள் கடந்து செல்வதற்கு ஏற்றவாறு பாலத்தின் மையப்பகுதியில் 289 அடி நீளத்திற்கு தூக்கு பாலம் அமைந்துள்ளது. 1988ஆம் ஆண்டு சாலை பாலம் கட்டும் வரை சுமார் 70 ஆண்டுகளாக இந்திய நிலப்பரப்புக்கும் ராமேஸ்வர தீவிற்கும் ஒரே இணைப்பாக இந்த பழைய கடல் பாலம் மட்டுமே இருந்து வந்தது குறிப்பிடத்தக்கது. நூற்றாண்டு கால சேவைக்கு பிறகு ரயில் போக்குவரத்தின் போது பாம்பன் பாலத்தின் மையப்பகுதியில் உள்ள தூக்கு பாலத்தில் அதிகப்படியான அதிர்வுகள் ஏற்படுவதை சென்னை IIT நிபுணர்கள் குழு கண்டறிந்தனர். இதனால் பாதுகாப்பு கருதி 2022ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 23ஆம் தேதியுடன் பாம்பன் பாலம் வழியாக செல்லும் அனைத்து ரயில் சேவைகளும் நிறுத்தப்பட்டது. 2019ஆம் ஆண்டு பாம்பன் பழைய பாலத்தின் அருகே புதிய பாலம் கட்டும் பணிக்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டு 545 கோடி மதிப்பிலான திட்டத்திற்கு காணொலி மூலம் பிரதமர் நரேந்திர மோடி அடிக்கல் நாட்டினார். 5 ஆண்டு பணிகளுக்கு பிறகு பிரதமர் நரேந்திர மோடி புதிய ரயில் பாலத்தை இன்று திறந்து வைத்துள்ளார். இந்தியாவிலே முதன்முறையாக பாலத்தின் நடுவே கப்பல்கள் கடந்து செல்ல செங்குத்து தூக்கு பாலம் இங்குதான் கட்டப்பட்டுள்ளது. பழைய ரயில் பாலத்தில் உள்ள தூக்கு பாலம் இரும்பாலானது, மேலும் 400 டன் எடை கொண்டது. அத்துடன் மனித உழைப்பை கொண்டு இயங்கக்கூடியது. ஆனால் புதிய ரயில் பாலத்தின் நடுவே அமைக்கப்பட்டுள்ள செங்குத்து தூக்கு பாலத்திற்கு விமான தொழில்நுட்பத்தில் பயன்படுத்தக்கூடிய அலுமினிய உலோக கலவை கொண்டு தயாரிக்கப்பட்டுள்ளது. இதன் எடை சுமார் 650 டன் ஆகும். மேலும் மனித உழைப்பின்றி ஹைட்ராலிக் லிஃப்ட் மூலம் இவற்றை இயக்கலாம். இதன் மூலம் 5.3 நிமிடத்தில் பாலத்தை மேலே தூக்கி திறந்துவிட முடியும். இந்த செங்குத்து தூக்கு பாலம் 33 மீட்டர் உயரமும் 77 மீட்டர் நீளமும் உடையதாகும். கப்பல்கள் கடந்து செல்வதற்கு வசதியாக பாலத்தில் இருந்து 17 மீட்டர் உயரத்திற்கு பாலத்தை உயர்த்த முடியும். மேலும் செங்குத்து தூக்கு பாலத்தில் சென்சார்கள் பொருத்தப்பட்டு முழுமையாக கண்காணிக்கப்பட்டு வருகிறது. கப்பல் பாம்பன் பாலம் வழியாக கடந்து செல்லும் போது மட்டுமே இந்த செங்குத்து தூக்கு பாலம் திறக்கப்படும். பாம்பன் புதிய ரயில் பாலத்தில் மணிக்கு 50 கிலோமீட்டர் வேகத்தில் வரை ரயிலை இயக்கலாம். இதற்கு முன்னர் மணிக்கு 10 கிலோமீட்டர் வேகம் வரை தான் இயக்க முடியும். அதே நேரத்தில் பாம்பன் கடல் பகுதியில் 58 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசினால் புதிய ரயில் பாலத்தில் ரயில் இயக்கக்கூடாது என ரயில்வே பாதுகாப்பு ஆணையம் அறிவுறுத்தியுள்ளது. பழைய பாம்பன் பாலம் நூற்றாண்டு கால பழமையானது என்பதுடன் தற்போது அதன் உறுதித்தன்மை குறைந்து கொண்டே வருகிறது. ஒவ்வொரு முறையும் கப்பல்கள் பெரிய படகுகளுக்காக புதிய ரயில் பாலம் தூக்கப்படும் போது பழைய பாலத்தை திறப்பது பாதுகாப்பானதாக இருக்காது. விரைவில் பாம்பன் பழைய ரயில் தூக்கு பாலத்தை கடலிலிருந்து பத்திரமாக அகற்றப்படும் என தெற்கு ரயில்வே பொது மேலாளர் RN Singh கூறியுள்ளார். மேலும் தகவலுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள் ஹாக் நியூஸுடன்.